ஒன்று சொல்லுகின்றேன்.
என்ன?
அறுபது கோடி எடுத்து புரிந்து கோடி விலங்கு பன்னெண்டு அறுபது கோடி எடுத்து உத்தமர்களும் போறீரோ. கொடி துரியனுடைய பேச்சு கேட்டு ஆணு மேல் தேரேறி லோகிட்ட வாசப்படி அரவ கொடி துரியனுக்கு தம செய்ய போறீரே மன்ன.
சரி சரி சரி.
உங்களை எப்படி எல்லாம் வளர்த்திருக்கின்றான் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மூட கிளிய போல் தான் மாடாத்தி இந்த பொண்ணிட பலி குடிக்க பாக்கிட்டா துரியராஜே. அங்க வேண்டாமையா மன்னா பார்த்த சொன்னா கேளோ.
ஏன் அழுகிறாய்?
அந்த அறுவை கொடி துரியனாகப்பட்டவன்
அறுவக்குடி துரிய
உங்களை எப்படி எல்லாம் வளைத்திருக்கின்றான் தெரியுமா?
எப்படி
ஒரு கொஞ்சம் பிரியமுடன் கிளியாகப்பட்டதை அது ஒரு கூண்டுக்குள் எவ்வளவு வளர்த்தி கொண்டிருக்கின்றோமே, அது பதுங்கி கிடக்கக்கூடிய பூனையாகப்பட்டது.
ஒரு கிளியை வளைத்து
அந்த புலியாகப்பட்டதை பிடித்துக் கொண்டு போகின்றன. அந்த கிளியாகப்பட்டதை பிடித்து விடுகின்றன.
சந்தோஷமாக வந்து இது நாள் வரைக்கும் என்னை இடைகுலத்தான் ஈனஜாதி புள்ளை ராதையன் பெற்ற புள்ளை என்று என்னை ஏளிதமாக பேசினாலும் தேவியாகிய பொன்னுருவியை பார்க்க வேண்டும் என்று வந்தேன். வந்தவுடன் வீரன் என்று தெரிந்து விடை கொடுப்பாய் என்று நினைத்தேன்.
நாதா, அது மட்டுமா சாமி?
இரு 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 இரு, அவசரப்படுறீங்க, வாங்க. பெண்ணே, ஒழுவுற வீட்டுல இருந்தெல்லாம் அழுவுற வீட்டுல இருக்க முடியாதா?
நாதா,
இது பெரியோர்கள் வாக்கு. பெண்ணே, ஒரு கிளிய போல வளர்த்தி ஐவர் ஆச்சார்கள் பூனையாகவும் இருக்கிறார்கள், உன்னை கொன்று விடுவார்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
அம்மா, கண்டிப்பாக.
என்னை எப்படி வளர்த்தினாங்க தெரியுமா?
எப்படி
என்னை எப்படி நினைத்து வளர்த்தினார்கள்? துரியோதனன் தந்தைய போல் என்ன விந்தைய வளர்த்தாரே.
அடி தந்த போல அடிப்படியாரே
பொன்னுருவி திருநிராட்டிய மகிமர் என்னை வளர்த்தது தந்தை போல, நான் என்னை மகன் போல வளர்த்திருக்கிறார். அதை நான் மறந்ததே உண்டால் பிழையாய் நினைத்துக் கொள்வார்.
சொல்லுகின்றார் கேளுங்கள் சாமி. பகுமாக தலாத்தி இந்த புலியோட பலி கொடுக்க அந்த பார்க்கின்ற ராஜ கண்ணாளரே
தேவி தேவி குருட்சேத்திரத்துக்கு அனுப்புகிறாய். அழுவாதம்மா.
அந்த பசுவல்ல நீங்கள் ஐயா, அந்த புலியெல்லாம் கைவார் ஐயா.
ஐவர்கள் புலி
அங்க வேண்டாமையா மண்ண வார்த்தை சொன்னா கேளு.
பொன்னுருவி
எப்படி வளர்த்திருக்கின்றார் தெரியுமா?
எப்படி
பசு போல் தான் வளைத்து அந்த புலியிடத்தில் பதி பதுங்கி இருக்கக்கூடிய புலியாகப்பட்டது. புலியாகப்பட்டது பசுவை பிடித்து விடும்.
பிடித்து விடும்.
அந்த பசுவெல்லாம் யார் தெரியுமோ?
சரி,
பசுவெல்லாம் துரியனுடைய ஆதிகளாக வேண்டும். அந்த புலி யார் தெரியுமா சாமி?
யாரு?
ஐவராசாக்களாக வேண்டும்.
ஐவர் ஆச்சார்கள் புலி.
அங்க வேண்டாம் ஐயா, என் கண்ணாளரு.
இப்படி புலம்புகிறானே தேவி.
சாமி வேண்டாம் சாமி.
எப்படி?
அந்த புலியெல்லாம் ஐவராக வேண்டும். அந்த பசுவாகப்பட்டது துரியனுடைய ஆதியாக வேண்டும்.
சரி, அதனால துரியின் பக்கம் வேணான்ற.
வேண்டாம், போக வேண்டாம், வேண்டாம்.
சரி, யார் பக்கம் நான் வச்சோம்?
ஐவரோடு சேர்ந்ததே உண்டான இந்த அகிலத்தை எல்லாம் நாமளே ஆளலாம் சாமி.
ஐவர்கிட்ட. ஐவரிடத்தில் சேர்ந்து கொள்ளலாம். அண்ணன் தம்பிதானே. இன்று தெரிந்திருக்கிறது, தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் இருக்கிறான். ஐவர் ஆச்சார்கள் இடத்திலே சேர்ந்து கொள்ளலாம்.
அம்மா
ஆண் கூப்பிடுற
கண்டிப்பா.
தேவி பெண்ணை எனக்கு ஆறு
என்ன சொல்றீங்க?
தேவி, ஐவர் ராஜாக்கள் இடத்திலே சேர்ந்து கொள்ளலாம், கௌரவர்களிடத்தில் சேர வேண்டாம் என்று சொல்கிறாயா இல்லையா?
அதான் கண்டிப்பாக
ஐவரோடு சேர்ந்தால் என்னோடு சேர்த்து எத்தனை?
ஆறு.
ஆறு.
அம்மா
சரி, கௌரவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள்.
அம்மா நூறு.
என்னோடு சேர்த்தினால் பாண்டவர்கிட்ட போனாலும் எனக்கு சாவுதான், கௌரவர்கள்ட்ட சேர்ந்தாலும் எனக்கு சாவுதான்.
நாதா
ஆறுலையும் சாவு, நூறுலையும் சாவு.
கேளுங்கள் சாமி.
என் செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டும்.
தீப்பெட்டி அருகில் வைத்து விட்டு தீபத்தின் வெளுத்து வருமா வருமா என்றா வெளுத்து வருமா?
வராது.
அந்த தீப்பெட்டியில யார் தெரியுமா சாமி?
ஒரு தீக்குச்சியானவர்கள் யாரு?
அந்த தீக்குச்சியில அந்த தீப்பெட்டியில அந்த துரியோதனையா
தேவி, போக வேண்டாம்.
வேண்டாம் சாமி, போக வேண்டாம். தீப்பெட்டியெல்லாம் துரியனுடைய ஆதிகளாக வேண்டும். அந்த தீபம் என்று சொல்லக்கூடிய அதுல உள்ளே இருக்கின்றது அந்த பிட்டியாகப்பட்டது.
சரி
அந்த தீப்பெட்டி கிழித்ததே உண்டான அந்த தீபம் எவ்வாறு வருகின்றதோ அதே போல ஐவர் ராசாக்களாக வேண்டும்.
சரி தேவி, இந்த பெரிய விளக்கெல்லாம் பாண்டவர்கள், தீக்குச்சி ஒரு சின்ன விளக்குன்னு சொல்ற.
கண்டிப்பாக.
ஆனா ஒரே ஒரு விஷயம், ஆனால் கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய துரியோதனன் என் நண்பன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படி அம்மா
ஆனால் காலடி பெண்ணே பொண்ணு,
அத
முந்தி ஒரு காலத்தில் துரியோதனன் மனைவி பான்மதி இருக்கிறார் இல்லையோ?
அம்மா அம்மா
துரியோதனன் மனைவி பான்மதியோ நானும் இரவு தண்ணில் என்ன நடந்தது?
என்னது எங்க போனீங்க ராத்திரில?
துரியோதனன் காட்டுக்கு வேட்டைக்கு சென்ற நேரத்தில் அஸ்தினாபுரம் சென்றேன். துரியனை பார்க்க வேண்டும், என் நண்பனை பார்க்க வேண்டும் என்று போகிற போது
கேட்டுக்கம்மா, கேட்டுக்க. துரியோதனம் பொண்டாட்டியும் இவரும் ராத்திரில போனாங்களா? ஒரு ஆம்பளை கம்முன்னு விட்டு போனா
பொன்னுரு விநாயகம் துரிய டேய், அப்படி காட்டுக்கு வேட்டைக்கு யார் போயிட்டாரு?
நான் தூக்கி போட்டு மீச்சிக்குவேன்.
துரியோதனன் என் நண்பன் போயிட்டாரு. ஆனால் அரண்மனையில் இருப்பது பான்மதி. இரவு நேரமானது, துரியோதனன் வரல.
என்னது
நானும் அஸ்தினாபுரம் சென்றேன். இங்க பாரு, அஸ்தினாபுரம் சென்ற உடனே அங்கு தேசம் வர முடியாது, இந்த இரவை கழிக்க வேண்டும்.
அங்க போய்
எப்படி கழிப்பது என்று சொல்லி இரவு ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும்.
அதுக்கு என்ன பண்ணீங்க? என்னன்னு என்னன்னு என்ன விளையாட்டு?
அப்படி காலம் கழிப்பது என்ன விளையாட்டு?
கோயில் கொண்டு விளையாட்டு.
பாசிக்கை திருவ பண்புடன் நான் எதை பார்த்த வண்ணம் அரண்மனையில் அமர்ந்தேன் தெரியுமா?
எதற்காக?
அரண்மனையின் உள்ளே பார்த்த வண்ணம் அமர்ந்திருக்கிறேன். வான்மதியானவள் வெளியே பார்த்த வண்ணம் அமர்ந்து கொண்டிருக்கிறாள்.
ஓ, நீ அப்படி எதிர்முதுரா கேட்டியாம்மா?
எதிர்முதிர விளையாடி கொண்டிருக்கிறோம். வெளியே பார்க்கிற போது துரியோதனன் அரண்மனைக்கு வருவதை வான்மதி பார்த்து விட்டாள். ஆனால் நான் பார்க்கவில்லை. ஆட்டம் எழுத்து கிழித்துக் கொண்டிருக்கிறது, வான்மதித்து தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. கணவன் வருவதைக் கண்டு வான்மதி எந்திரித்தாள். நான் அமருங்கள் என்று கையை தாவினேன் வான்மதியை. அப்படி நான் அமருங்கள் என்று என் கை பட்டவுடனே ஆசையுடன் பூண்டிருந்த அந்த விழுந்தது. விளையாட்டை நிறுத்த வேண்டாம், எந்திரிக்க வேண்டாம், அமருங்கள் என்று என் கைப்பட்டவுடனே ஆசையுடன் பூண்டு என்ன எங்க பட்டுச்சுன்னு கேட்கலையே.
மேல பட்டுடுச்சா? எங்க?
மணி கழுத்தில் அணிந்திருக்கிறாரே, அந்த மணியாகப்பட்டதில் பட்டு விட்டது.
ஓஹோ,
மணியும் அற்று கீழே விழுந்துருச்சு. சட சட சடவென்று சிந்தி விட்டது. துரியோதனன் வந்து விட்டான். நானும் பார்த்து விட்டேன். அப்போ துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்த?
நண்பன் கர்ணனுடைய மனமாகப்பட்டது புண்ணாகிவிடுமே என்று சொல்லி ஐவட்டம் தாதா என்று அவரை மானாவில் என்றார்.
என்ன ஆடன்றான் பகடா போடுன்றான்.
அப்ப அவன் கூட்டி கொடுப்பானே.
என்ன பொன்னுருவி? கர்ணன் மனம் புண்ணாகிவிடக் கூடாது. மனைவியுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மணியாகப்பட்டது அற்று விழுந்தது என்று கர்ணன் ஏதாவது நினைத்துக் கொள்வான் என்று ஹரிபத்தம் எதுவும் நினைக்க வேண்டாம். ஆட்டத்தை தொடங்கு என்று என்னை ஆட வைத்தவன் என் நண்பன் துரியோதனன்.
அதற்கு நான் போவோம்.
அப்பேற்பட்டவனை விட்டுவிட்டு இன்று பார்த்த பாண்டவர்களிடத்தில் சேர் என்று சொல்லுகிறாயே தேவி, ஆகுமா?
நாத ஒன்று சொல்லுகின்றேன்.
என்ன?
என்ன தெரியுமா நாதா, இருவாரும் நாமல் பிரிந்து வெகு நாடுகள் ஆகிவிட்டன.
சரி, வெகு நாள் ஆகிவிட்டது.
என்னது நாதா, என்ன தெரியுமா நாதா, நாமல் இருவரும் பிரிந்து வெகு நாடுகள் ஆகிவிட்டதா இல்லையோ?
ஆமா,
அதனால் என்ன செய்கின்றார் தெரியுமா?
எப்படி?
சற்று நேரம் நீங்கள் அமர்ந்திருப்பாய் சாமி, நான் சாதம் சமைத்து எடுத்து வருகின்றேன்.
சரி, இங்க வாங்க. அதாவது நீ சாதங்கள் சமைத்து வந்து எனக்கு சாதம் போட்ட என் போஜனம் புசித்துமே கையலம்பி இதோ நேரம் ஆகி கொண்டிருக்கிறது, ஆறு மணி ஆகி போச்சு. அதனால போஜனம் புதித்துமே கையலம்பி பொருந்திய இருக்கிற போது கதிரவன் காலையில் கதகதவென்று முளைத்துக் கொண்டிருக்கிறார். கதிரவன் உதித்தால் யுத்தம் ஆரம்பம்.
ஓஹோ, இந்த போஜனம் அளித்தால் பொருந்தாது எந்தனுக்கு அப்படி என்று சொல்லுகின்றாய்.
அதனால யுத்தத்துக்கு போகணும். ஆமா,
நாதா, இந்த கரிமண்டாகப்பட்டது தானே விழுந்து விட்டது, மறு சாதம் நான் போடுகின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது நான் குருட்சேத்திரம் போக வேண்டும் அப்படி என்று சொல்லுகின்றார்.
சரி.
நாதா ஒன்று சொல்லுகின்றேன், நான் யாரையிடம் அங்க சரி வேணும், யாரையிடம் அடங்க வேணும் எனது நாதா. நாதா, அப்படி நான் போருக்கு போகின்றேன் என்று சொல்லுகின்றார்.
தேவி, போர் செய்து நான் மடிந்து விட்டால் சரி,
போர் செய்து தான் மாண்டார், நான் யாரிடத்தில் சேருவேன்?
ஆதரவு என்ன?
எனக்கு யார் இருக்கின்றார்? என் மகனாகப்பட்ட புஷ்ப இருக்கின்றார். என் மகனை கூட்டிச் சென்று நான் எங்கு செல்வேன் சாமி?
என்ன பொன்னி, அப்படியா?
கண்டிப்பாக.
பணிகளத்தில் மடிந்த நானா பொருந்திய எனது தம்பி தர்மனிடம் சேர்வாய் சேர்வாய். தேவி, போர் செய்து படுகளத்தில் மாண்டதே உண்டானால் போக வேண்டாம் அஸ்தினாபுரம், துரியோதனிடத்தில் போக வேண்டாம்.
ஏன் ஏன் சாமி ஏன்?
பெண்ணே, நான் மடிந்ததே உண்டானால் பொன்னுருவியானவள் வருகிறாள் என்று பார்த்தவுடனே துரியோதனன், பெண்ணே பொன்னுருவி வாடி.
நீங்கள் சொல்வதை பார்த்தால் போர் செய்து நான் மாண்டால், போர் செய்து நான் மாண்டால் வாரும் பெண்ணே பொண்ணு என்று கூசாமை கை கையை பிடிப்பார்.
துரியோதனன் அழைப்பான். அப்பா,
அவன் இடத்தில் போக வேண்டாம் என்று சொல்லுகின்றார்.
அண்ணன் மனைவி என்று வாராமல் பாஞ்சாலி அறுபதாம் அடி மீதில் நிறுத்தி போதாத துயில் உரைத்தானே அவடும் பாதகன் துரியோதனன். அண்ணவளை இழுத்தவன் உன்னை தொடமாட்டான் என்று நிச்சயமில்லை. செஞ்சோற்று கடன் தீர்க்க செல்லுகிறேன்.
ஐவருடன் நானும் சேர்ந்தா என்னை அண்ணி என்றாலே பறையோ.
பொன்னி பொன்னுருவி நாயகமே, தர்மனை பார்த்து அண்ணி என்று அழைப்பானா என்று சொல்லுகிறாயா?
கண்டிப்பாக
அண்ணி என்று அழைக்க மாட்டான் எனது தம்பி, அம்மா என்று அழைப்பான். எது இருந்துட்டாலும் அம்மா என்று அழைப்பான் எனது தம்பி ஆகிய தர்மன்.
அப்படியா
துரியனிடத்தில் அஸ்திவராபுரம் பார்க்க வேண்டாம்.
போக வேண்டாம் என்று சொல்ல
அதனால வழிவிடு வழிவிடு பெண்ணே, கை கொள்ளாமல் கை கொடு பெண்ணே. எங்கும் போகாதே.
நீங்க பார்த்து போங்க.
தேவி, பெண்ணே, மன்னா, இத்தனை நாட்களாக கணவன் என்று எப்படியோ பேசியிருந்தேன். கட்டி அணைத்து ஒரு முத்தம் தா என்று கொடுத்திருந்தால் கொடுத்திருப்பேன். பாருக்கு போகாதே என்று சொன்னால் இருப்பேனா? இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயம், ராதையன் மகன் என்று இவ்வளவு நாட்களாக உன் உள்ளத்தில் இருந்தது இல்லையா? அப்படியே நான் படுகளத்தில் அர்ஜுனன் கையால் பட்டு அடைந்ததே உண்டானால் சூரசேன ராசன் பெற்ற சொகுத்தான் என் தாய் குந்தியம்மா மாரடித்து என் மீது வந்து மகனே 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 கண்ணே மகனே கர்ணாமடைந்தாயடா என்று என் மீது விழுந்தழுவாள். இந்த அகில புவனம் எல்லாம் இவன் மதி குலத்தில் பிறந்தவன் அல்ல, சந்திர குலத்தில் பிறந்தவன் என்று அனைவரும் அறிவார். பெண்ணே, நான் சென்று வருகிறேன். போ, நான் போறேன், போ.
நேரம் பொன்னுயிராகப்பட்டவள் எத்தனையோ சொல்லியும் தன்னுடைய கணவராகப்பட்டவர் முடியாது பெண்ணே, நான் செஞ்சோத்த கடனை தீர்க்க வேண்டும்.
ஆமா ஆமா
துரியனுடைய செஞ்சோத்தை கடனை நான் தீர்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா ஆ
ஆறிலையும் சாகு, நூறிலையும் சாவு. என் தம்பிமார் ஐவர் ஆசாக்களோடு நான் சேர்ந்ததே உண்டானால் நூறு ஆறு.
ஆமா ஆ
துரியநாதிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள்.
ஆமா
நான் ஒன்று சேர்ந்ததாக ஒன்றானால் நூறாக வேண்டும்.
ஆ
ஆறிலையும் சாவு, எனக்கு நூறிலும் சாவு.
ஆ ஆ
கண்டிப்பாக என் தம்பியாகப்பட்ட பருகுணன் இடத்தில் நான் போருக்கு போகின்றேன் என்று தேரேறி மன்னராகப்பட்டவர் என்னை தள்ளிவிட்டு போக
ஆ ஆ இதே நேரத்தில் இப்படி கர்ணன் சண்டைக்கு போக அதோ தர்மராகப்பட்டவர் மாமாவாகிய கண்ணன் இன்னும் வரவில்லையே என்று சொல்லி இதோ சபை நாடி வருகிறவன் காண்க.
போக சொல்லி சரிதா.